ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் ஐடிகே சர்டிஃபிகேட் download பண்ணுறதுல நிறைய ப்ராப்ளம்ஸை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. ப்ராப்ளம்ஸ்ன்றத விட நிறைய டவுட்ஸ் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஆம், இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓவில் நாங்கள் செலக்ட் ஆகிட்டோம், இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இந்த ஐடிகே சர்டிஃபிகேட்டை download பண்ணலாமா அப்படின்ற டவுட்டு எல்லா தன்னார்வலர்கள்கிட்டையும் இருக்குது. அதே போல் இந்த சர்டிஃபிகேட்டை ஒரு டைம் தான் download பண்ண முடியுமா, ஒன்ஸ் download பண்ணிவிட்டு அவ்வளோதான், நான் திரும்ப வந்து download பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் திரும்பவும் வந்து download பண்ணலாம். இப்போ ஒரு டைம் வந்து நீங்கள் முயற்சி செய்கிறீங்க, download பண்ணுறீங்க, அப்போ வந்து உங்களுக்கு உங்களுடைய நேம்லேயோ ஏதோ வந்து கரெக்ஷன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதை download பண்ணிட்டீங்க, திரும்பவும் ஒரு டைம் நீங்கள் போகிறப்போ உங்கள் மொபைலுக்கு வந்து ஓடிபி வரும், இமெயிலுக்கு ஓடிபி எல்லாம் வரும் இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து நீங்கள் கரெக்ஷன்னா கரெக்ஷன் வந்து கொடுத்துக்கலாம். ப்ரிவியூ பார்த்துட்டு download பண்ணுங்கன்னு அதுக்கு தான் வந்து சொல்கிறாங்க. கரெக்ஷன் இருந்தால் அப்போவே கரெக்ஷன் போட்டுருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஒரே டைம் download பண்ணிவிட்டு அவ்வளோதான், அடுத்த டைம் download ஆகாதா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை, download ஆகும். அதனால் நீங்கள் ஒன்ஸ் தப்பாக download பண்ணியிருந்தாலும் மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் திரும்பவும் வந்து கரெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. செகண்ட் வந்து தன்னார்வலர்கள் எல்லாருமே வந்து ஐடிகே சர்டிஃபிகேட்டை download பண்ணலாம். நீங்கள் டூ பாயிண்ட் ஓவில் செலக்ட் ஆகியிருக்கீங்க ஆகலை அதெல்லாம் வந்து செகண்டரி. நீங்கள் ஐடிகேல ஒர்க் பண்ணீங்க இல்லைங்களா, மினிமம் த்ரீ மந்த்ஸ் ஒர்க் பண்ண தன்னார்வலர்கள்லேருந்து இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து ஐடிகே சர்டிஃபிகேட்டை download பண்ணிக்கலாம். ஸோ அது எந்த பிரச்சனையும் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து சைன் சைன் வந்து சில பேருக்கு வந்திருக்கு, சில பேருக்கு வந்து வரல. ஸோ திரும்பவும் வந்து download பண்ணுறப்ப அந்த சைன் ஆப்ஷன் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு வந்து தெரியல. மோஸ்ட்லி வந்து நம்ம கம்ப்யூட்டர், அதாவது ஆன்லைனில் download பண்ணுற எல்லா சர்டிஃபிகேட்டுக்குமே வந்து சைன் அப்படிங்கிறது மேண்டேட்டரி கிடையாது. நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து மற்ற ஆன்லைன் சர்டிஃபிகேட்ஸ், நேட்டிவிட்டி, ரெசிடென்ஷியல், இந்த மாதிரி வந்து இன்கம் சர்டிஃபிகேட்லாம் எடுக்கிறப்ப அதில் வந்து ஆக்சுவலாக சைன் வந்து இருக்காது. அதில் அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இது டிஜிட்டல் அப்படிங்கிறதால சைன் is not மேண்டேட்ரின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு சைன் இல்லைனாலும் இந்த சர்டிஃபிகேட் வந்து வேலிட் தான். பட் சில பேருக்கு சைன் இருந்து இல்லாமல் இருக்கிறதால தான் சைன் இருந்தால் தான் வேலிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஸோ சைன் இல்லைனாலும் சர்டிஃபிகேட்டை download பண்ணி வச்சுக்கோங்க. திரும்பவும் அந்த சைன் மேண்டேட்டரி அப்படின்னு சொன்னாங்கன்னா திரும்பவும் சைன் இருக்க மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்து அந்த இஷ்யூ கிளியர் பண்ணி சர்டிஃபிகேட் விடுவாங்க. ஸோ அப்போது நீங்கள் வந்து download பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து தன்னார்வலர்களுக்கு புதுசாக வந்து ஒரு ஜாப் வரப்போகுது. அந்த ஜாப் பற்றி நான் நெக்ஸ்ட் வர வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you.